ஒன்று ரொம்ப கவனமா கவனிக்கணும். எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும், எவ்வளவு பெரிய சூழ்நிலையா இருந்தாலும், அவரிடத்துல கேட்கும் போது அவர் வழியே இல்லாத ஒரு இடத்துல எப்படினாலும் ஒரு வழியை உண்டு பண்ணி நம்ம காப்பாற்றுவதற்கு கர்த்தர் வல்லவரா இருக்கிறார். நம்மை ஆண்டவர் காப்பாற்றாம நம்மளை விட்டுறவே மாட்டார். வேதம் சொல்கிறது, ஆபத்து காலத்தில் நீ என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். அப்ப ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஆண்டவரை பொறுத்த வரைக்கும் நீங்க எந்த இடத்துல என்ன காப்பாத்துங்க ஆண்டவரேன்னு ஜெபம் பண்றீங்களோ அந்த இடத்துல ஆண்டவர் உங்களுக்கு உதவின்ற ஒன்ன அனுப்பாம இருக்கவே மாட்டார், இருக்கவே மாட்டார். இதை நீங்க ரொம்ப இதுல நம்பிக்கையா இருங்க. இல்ல அதை எப்படி வழி திறக்க முடியும் அப்படின்ற பாதையா இருக்கலாம். சில வாலிப தம்பிங்க தங்கச்சிங்க என்னிடத்துல சொல்லுவாங்க, இல்ல நான் இதுல இருந்து வெளியே வரவே முடியாது போல தெரியுது, 100 டைம் ட்ரை பண்ணி தோற்று போனேன், 1000 டைம் ட்ரை பண்ணி நான் தோற்று போனேன், இன்னைக்கு நான் பண்ண கூடாதுன்னு நினைப்பேன், இன்னைக்கு நான் செய்ய மாட்டேன்னு நினைப்பேன், ஆனா அன்னைக்கு நான் விழுந்துருவேன், அன்னைக்கு நான் விழுந்துருவேன். இல்ல அப்படின்னா இந்த இடத்துல நான் இருக்கிறேன், எப்படி நான் தப்பிச்சிருவேன், இப்படி இருக்கிற நான் எப்படி தப்பிச்சிருவேன் அப்படின்னெல்லாம் நம்ம நிறைய நேரத்துல சொல்லுவோம். ஆனா ஒன்று நீங்கள் நினைத்து கொள்ளுங்கள், ஆண்டவரிடத்துல கேளுங்க, ஆண்டவரிடத்துல கேளுங்க. பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவனுடைய ஆவியினாலே எல்லாம் ஆகும். கர்த்தருடைய ஆவியானவர் அந்த இடத்திலே உங்களுக்கும் எனக்கும் ஒரு உதவியை எப்படி வேண்டுமென்றாலும் அனுப்புவதற்கு கர்த்தர் வல்லவராயிருக்கிறார். கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லலாம்.